Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு கே ஐம்பத்தாறு எண்பத்தி அஞ்சு Tata Ace வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். லாங்காகவே பார்க்கலாம், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மற்றபடி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுக்கிறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி எல்லாமே கையிலே இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு, வாழைக்காய் பட்டனு, ஒரு செட்டு டயர் புதுசு. வேறு ஏதாவது உங்களுக்கு டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். நே எந்த வண்டி எடுத்தாலும் நேரில் போய் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் பார்த்துக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்மெல்லாம் சைடு ஆங்கிளும் பாருங்கள், இரும்பு தான், இதெல்லாமே உட்டு மாதிரி தான் தெரியுது, இரும்பு கிடையாது. சைடு ஆங்கிள் உட்டு. மற்றபடி நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டி அப்படிங்கிறதுனால வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் தான் கிடைக்கும். அதுவும் ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு நீங்கள் வாங்குறத விட செட்டில்மெண்ட் டெலிவரி பண்ணிக்கலாம். லோக்கல் ஏரியாக்காரங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். மற்றபடி ஃபைனான்ஸ் நீங்களே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பக்கா பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள் வண்டி. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஹெட்லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, மேட்டெல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க போடுறதுக்கு பாருங்கள். பெயிண்ட் அடிச்சு நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் நல்லா வ வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம், பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போடுற மாதிரி இருந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.